மனித குலத்தின் முதல் கண்டுபிடிப்பு அறிவியல் வட்டம். அந்த வட்டத்தை தூக்கி வச்சு அதுக்கு நடுவுல அறச்சா அறச்சக்கரங்களை அற ஆரங்களை சேர்த்தான். அறிவியலும் அறமும் சேர்ந்ததுதான் அசோக சக்கரம்.
அறிவியலும் அறமும் சேர்ந்த.
எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அறிவியலும் அறமும் சேர்ந்ததுதான் அசோக சக்கரம். அறம் இல்லாத அறிவியல் தேவையில்லை. அது ஹிட்லர் போன்ற மூடனுக்கும் ட்ரம்ப் போன்ற முட்டாளனுக்கும் தான் அது பயன்படும். அறத்தோடு சேர்ந்த அறிவியல் தான் நமக்கானது. பயன்பாட்டோடு சேர்ந்த வளர்ச்சி தான் நமக்கானது. உண்மையோடு சேர்ந்த வலிமை தான் நமக்கானது. அறத்தோடு சேர்ந்த உயர்வு தான் நமக்கானது. இந்த ரெண்டு இணைப்புகளை தவற விட்டு விட்டால் அது போயிடும். அசோகனுடைய மகத்தான உண்மை அறமும் ஆற அறிவியலும் அறமும் சேர்ந்ததுதான் அந்த ஆரச்சக்கரம். நெஹ்ரு அதை தூக்கி அரசியல் சாசனத்தின் அட்டை வச்சார். அதுதான் வரலாறு, அதுதான் கொண்டாடப்பட வேண்டிய உண்மை. எங்கே இருந்து வருகிறது நம்முடைய அரசியல் சாசனத்தின் அட்டை? பத்தாயிரம் ஆண்டுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்ட அறிவியலும் மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னே முன்னால் அசோகனால் நிலைநிறுத்தப்பட்ட அறமும் சேர்ந்ததுதான் எனது மரபு என்று தூக்கி வைத்தாங்க. அறிவியலும் அறமும் சேர்ந்த ஒரு வாழ்க்கைக்குள் இந்தியா பழக வேண்டும். அறிவியலும் அறமும் இணைந்த ஒரு வாழ்வை இந்திய சமூகம் முன்னெடுக்க வேண்டும். அறிவியலும் அறமும் இணைந்த உண்மைகளை அதிகாரத்தில் இருப்பவர்கள் பேச வேண்டும். இதுதான் அரசியல் சாசனத்தின் அட்டை சொல்வது உண்மை. முதல் படம் ஐயோ அசோகனுடைய ஆரச்சக்கரம், அசோக சக்கரம் அட்டையில் இருக்கிற படம். அதை கடமைன்னா உள்ளே இருப்பதில் அரசியல் சாசனத்தின் முதல் படம் சிந்துவெளி நாகரிகத்தின் படம். சிந்துவெளி நாகரிகத்தில் இருக்கிற திமிழ் வடிவ காளை. இரண்டாவது படம் வேதகால பண்பாட்டை சொல்லுகிற படம். இரண்டாவது அப்படியே வரும் வரிசையா. மூன்றாவது புத்தர் படம், நாலு புத்த கால படம். இப்படி வரிசையாக வந்து சுதந்திர போராட்ட காலத்தில் நேதாஜி காந்தியினுடைய உப்பு சத்தியாகிரகத்தில் காந்தி நடந்தது, நேதாஜி வந்து முடியும். பதினாறு படங்கள். இந்த பதினாறு படங்களுக்கும் பின்னால் ஐயாயிரம் ஆண்டு இந்திய பண்பாட்டு வரலாறு, இந்திய அறிவு மரபு வரலாறு உண்டு. அரசியல் சாசனத்தை வெறும் சட்ட விதிகளால் நம்முடைய முன்னோர்கள் எழுதவில்லை. அரசியல் சாசனத்தை நம் பண்பாட்டு வரலாற்றோடு சேர்த்து எழுதினார்கள் என்பதை நான் இங்கே நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அதுல முக்கியமானது என்னன்னா, முதல் நான் முதலே அட்டையை திறந்த முதல் படம் சிந்துவெளி நாகரிகத்தின் படம், இரண்டாவது படம் வேத நாகரிகத்தின் படம். நண்பர்களே, இந்த புதிய கண்டுபிடிப்பிலிருந்து நாங்கள் சொல்கிறோம், முதல் படத்துக்கும் இரண்டாவது படத்துக்கும் நடுவில் இன்னொரு படம் இப்பொழுது இருந்திருந்தால் இணைக்கப்பட்டிருக்கும்.
கீழடி கீழடி.
என்ன தெரியுமா? முதல் படம் சிந்துவெளி நாகரிகத்தின் படம் என்றால் இரண்டாவது படம் தமிழ்நாட்டின் கீழடியை பற்றிய படமோ ஆதிச்சநல்லூர் படமோ இணைக்கப்பட்டிருக்கும். மூன்றாவது தான் வேதகால நாகரிகத்தின் படம் இடம்பெற்றிருக்க வேண்டும்.